ஹாய் மக்கள்ஸ், நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது vegetables வாங்குறதுக்கு. பாருங்கள், அரபிக்கில் எழுதியிருக்குது. இது வந்து சவுதியில் இருக்கிற கமீஸ் ஏரியாவில் இருக்கிற ஒரு வெஜிடபிள் ஷாப்புக்குன்னு வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஒரு பெங்காலி பிரதர் தான் ஒர்க் பண்ணுறாரு. பாருங்கள், காமிக்கிறேன். ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே வெஜிட ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. அதுவும் மாம்பழ சீசனுங்கனால மாம்பழம் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மாம்பழம் வச்சுருக்கிறாங்க. அப்புறமா ஆப்பிள், ஆரஞ்சு, பனானா எல்லாமே வச்சுருக்குறாங்க. கிர்னி பழம் இருக்குது பாருங்கள். பப்பாளி பழம் கூட கிடைக்குதுங்க இப்போ சீசனில். பாருங்கள், நிறைய எல்லா வெஜிடபிள்ஸுமே இங்கே கிடைக்கும். இங்கே ஆனியன், பொட்டாட்டோலாம் கீஸில் போட்டு வச்சுருக்காங்க. இவங்கக்கிட்ட நமக்கு அவியல் காய்கறின்னு சொன்னோன்னா அவங்களே கொஞ்சம் காய்கறிகளை வெட்டி தந்துடுவாங்க. ரிமைனிங் இருக்கிற கொஞ்சம் மட்டும் நம்மளே தேடி நம்ம எடுத்துக்கணும். என்னென்னலாம் வேணுமோ அதை நம்ம பாருங்கள். பச்சை மிளகாய் கொஞ்சம் வாங்கியாச்சு, கொஞ்சம் பீட்ரூட்டு பாருங்கள். அடுத்து லெமன். இது நம்ம ஊரில் மாதிரி சின்ன லெமனாக இருக்காது, பெருசாக கிடைக்கிது பாருங்கள். அதுவும் லெமனும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். பயங்கர வெயில், அதனால் கொஞ்சம் ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு லெமன் வாங்கியாச்சு. அடுத்து சீனி கிழங்கு, சீனி கிழங்குலும் கொஞ்சம் வாங்கியாச்சு. நாங்கள் இதை சீனி கிழங்கும்போது நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு தெரியல. பாருங்கள், நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி எல்லா காய்கறியுமே இங்கே கிடைக்குதுங்க பாருங்கள். ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி, பட் எல்லாமே கிடைக்கும். அப்புறம் பாருங்கள், இங்கே பப்பாளிக்காய் பாருங்கள், நம்ம ஊரில் சும்மா மரத்தில் கிடக்கும். அதை இங்கே காசு போட்டு விற்றாச்சு. சரி, எதுக்கு விடுவானே, பப்பாளிக்காயும் ரெண்டு வாங்கியாச்சு. அந்த கூட்டு வச்சா செம்ம டேஸ்ட்டாக. அப்புறம் ரெண்டு வாழைக்காய் எடுத்துக்கிட்டோம் அவியலுக்கு போடுறதுக்கு. அப்புறமா ரெண்டு வெள்ளரிக்காய். அவியலுக்குள்ள காய்கறிங்கெல்லாம் அவங்களே வெட்டி தந்துடுவாங்க. ரிமைனிங் சின்ன சின்ன இதெல்லாம் நம்மளே எடுத்துக்கணும், நமக்கு என்னெல்லாம் போடணுமோ அதை. அப்புறமா கொஞ்சம் பாவக்காய் எடுத்துக்கிட்டேன். அப்புறமா கொஞ்சம் தக்காளி பழமாக எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், எடுக்கும்போது அவர் வீடியோ பார்த்து சிரிக்கிறாரு. அப்புறம் என்னையுமா சேர்த்து எடுக்கிறா அப்படின்னு கேட்குறாரு. அவர் எங்கள் ஃப்ரெண்டு தான். அப்புறம் யூடியூப்னு ஒன்று ஹாய் சொல்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் மாம்பழமும் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் பில்லு போட்டுட்டு அவர்கிட்ட காசையும் கொடுத்துட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.